சொன்ன உடனே அவர் கைத்துட்டா நீ கைத்துட்டு நினைச்சேன் அவங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்ல அழகான படத்தோட திரும்ப அவங்க லான்ச் பண்றாங்க எப்படி விஜய் சாருடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்திலையும் செல்லமா அவர் வந்து அந்த குண்டம்மாள் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த படத்துல வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பா அந்த பேரை வச்சிருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் நான் சிட்டுக்கெலாம் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய சி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மானாவாரியாக திட்டும் வாங்கியிருக்கேன் அதை நான் சொல்லலை ஆனால் எவ்வளோ எனர்ஜிட்டிக்குன்னுலாம் பார்த்தாங்க இல்லையா அதே மாதிரி நான் அந்த படத்தில் க க்ரைன் ஷாட்டு ஜேசிபியிலேருந்து கீழே புதிக்கணும் கீழே ஃபுல்லாக மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு பொறுப்புன்னு ஏறி போகிறாருங்க சேசிப்பிலேருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்க குதிச்சுறேன் பெட்டியாக இருக்கேன் அப்படின்னு நாங்கள்லாம் நெஞ்சில் அப்படி உச்சுற கையில் பிடிச்சிருக்கேன் என்னப்பா அவர் வாட்டுக்கு மேலே ஏறி குதிக்கிற குதிக்கிறேங்க சாட் சொல்லுங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் சின்ன பயங்கரம் ஹில்ஸில் ஏறுறாரு உருள்றாரு இவர் உருள்றதை பார்த்து எனக்கு என்ன பயம்னா நம்மளே இதே மாதிரி உருளை விடுவாரோ நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் இடையிலலாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சாரை பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் போகும்போது ஃபேமிலியோடு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூமில் கதற கதரை சிரிக்க வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படி இன்னொன்னு சரி பேசுங்க அப்படின்லாங்க சார் பேசிட்டுமா என்ன ஆக போகுதோ தலைப்பு செய்தி அப்படின்ற மாதிரி அப்பாவுடைய வாய்ஸ் எப்படின்னா அதாவது இந்த படத்துல வந்து அந்த குண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்களோட ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் பொதுவாக மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டால் அந்த கடவுள்ன்ற வார்த்தை வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனால் டாக்கை மட்டும் நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அது காடுன்னு வரும் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோமா வேண்டிக்கிட்டு